வணக்கம். பங்களாதேஷில் மாணவர்கள் போராட்டம் என்ற நிலையில் தொடங்கி பெரும் கலவரமாக மாறிய அந்த வன்முறை போராட்டத்திற்கு இடையில் மேலும் சில சம்பவங்கள் நடந்துள்ளன. அதை செய்திகளில் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். கலவரக்காரர்களில் ஒரு பிரிவினர் அந்த கலவரத்தை சிறைகளை குறிவைத்து திருப்பிவிடவும் சிறைகளை தாக்கி அங்கிருந்த பல குற்றவாளிகளை விடுவிக்கவும் செய்துள்ளார்கள். அவர்களை தடுக்க முயன்ற போலீசார் தாக்கப்பட்டுள்ளார்கள் அல்லது கொல்லப்பட்டுள்ளார்கள். ஆனால் அதற்கு ஆதரவாக இருந்த காவலர்கள் கைதிகளை திறந்துவிட துணை நின்றுள்ளார்கள். இதன் மூலம் கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் வங்கதேசத்தில் பயங்கரவாத செயல்களின் போது பிடிபட்ட இந்தியா, வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளால் பயங்கரவாதிகள் பட்டியலில் சேர்க்கப்பட்ட ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த கலவர நேரத்தில் சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களின் விடுதலை இந்திய துணைக்கண்டத்தில் பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை உருவாக்கியுள்ளது. அதை இந்தியா மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டுள்ளது என்று சமீபத்திய செய்திகளின் மூலம் அறிய முடிகிறது. மூத்த பி எஸ் எஃப் அதிகாரியை மேற்கோள் காட்டி ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ஒரு கட்டுரையை எழுதியுள்ளது. அந்த கட்டுரையில் தப்பி ஓடிய அந்த ஆயிரத்து இருநூறு கைதிகளில் பெரும்பான்மையானவர்கள் பயங்கரவாதிகள் என்றும் அவர்கள் எல்லையை தாண்டி இந்தியாவிற்குள் வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம் என்றும் பி எஸ் எஃப் அதிகாரி கூறியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் இந்தியாவில் பிரச்சனைகளை உருவாக்க முயற்சிக்கலாம், குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் அவர்கள் ஊடுருவ வாய்ப்புள்ளது. எனவே இந்த விவகாரத்தை இந்தியா மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டுள்ளது என்று தெரிய வருகிறது. மற்றொரு ஊடகமான தி ஹிந்து இந்த விவகாரம் குறித்து விரிவான கட்டுரை ஒன்றை எழுதியுள்ளது. பங்களாதேஷ் சிறை உடைப்பு ஏன் இந்தியாவுக்கு கவலை அளிக்கிறது என்று அதிலும் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. காரணம், வங்கதேச சிறையில் உள்ள பல பயங்கரவாதிகளும் இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்டவர்களும் கூட ஆவார்கள். இந்திய உளவுத்துறையின் கடின முயற்சியின் மூலம் பிடிபட்ட பயங்கரவாதிகள் அல் கொய்தா போன்ற அமைப்புகளில் பணிபுரியும் உயர்மட்ட பயங்கரவாதிகள் உட்பட பலர் வங்கதேச சிறையில் இருந்து வந்தார்கள். அவர்கள் உட்பட உள்ள பயங்கரவாதிகள் ஏராளமானோர் இந்த வாய்ப்பில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது வங்கதேசத்தில் நடந்த கலவரத்தின் மறைவில் பயங்கரவாதிகள் ஏராளமானவர்கள் அங்கிருந்து தப்பியுள்ளார்கள். அது மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் தான் ஊடுருவல் போன்ற பிரச்சனைகளை இந்தியா சந்திக்க வேண்டியிருந்தது. இந்தியா சீனா எல்லையில் இராணுவங்களுக்கிடையே மோதல் நடந்தாலும் அங்கு பயங்கரவாத நடவடிக்கைகளால் பிரச்சனைகள் இருந்திருக்கவில்லை. ஆனால் மியான்மர் எல்லையில் இதே போன்ற அமைப்புகள் உள்ளன. பயங்கரவாதிகளாக தீவிரவாதிகளாக வகைப்படுத்த முடிந்த ஆயுத குழுக்கள் இயங்கி வருகின்றன. அவர்கள் மியான்மர் காடுகளில் இருந்து திடீரென இந்தியாவிற்குள் நுழைந்து இங்கு தாக்குதல் நடத்திவிட்டு திரும்பி தப்பிச் செல்லும் சம்பவங்கள் நடந்து வந்தன. அதை துல்லியமாக சமாளிக்கும் வழிமுறைகளை இந்தியா தயார் செய்துள்ளது. அதன்படி அங்கு எல்லைகள் பாதுகாக்கப்படுகின்றன. இதே பிரச்சனை இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலும் உள்ளது. அங்கு ஊடுருவல் மிக அதிகமாக உள்ளது. தீவிரவாதிகள் பல வழிகளில் இந்தியாவிற்குள் ஊடுருவி இங்கு பிரச்சனைகளை உருவாக்க முயற்சிக்கின்றனர். அதை தடுக்க நமது ராணுவம் பெரும் முயற்சிகளை எடுத்து வருகிறது. அடிக்கடி பெரிய மோதல்கள் ஏற்பட்டு பலர் இறக்கிறார்கள். அதுபோன்ற பிரச்சனைகள் அங்கு இப்போதும் உள்ளது. இதற்கிடையில் தான் வங்கதேசத்தில் இப்போது புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. பங்களாதேஷில் பயங்கரவாத நடவடிக்கைகளின் விஷயத்தில் பெரும் குறைவு ஏற்பட்டுள்ளது என்பதாக இருந்தது அந்த செய்தி.
அப்போது வங்கதேசத்தினரே நாங்கள் ஆப்கானியர்கள், அரேபியர்கள் அல்லது பாகிஸ்தானியர்கள் போல அல்ல என்று பெருமையாக கூறிக்கொண்டார்கள். அதாவது நாங்கள் படிப்பறிவுள்ள பங்காளிகளாக இருக்கிறோம், அதனால் நாங்கள் ஒருபோதும் பயங்கரவாத நடவடிக்கைகளை ஆதரிக்க மாட்டோம், பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைக்க மாட்டோம் என்று கூறினார்கள். பங்களாதேஷில் உள்ள இளைஞர்கள் நாங்கள் வித்தியாசமானவர்கள் என்று சமூக வலைத்தளங்களில் பெருமையாக எழுதியிருந்தார்கள். அந்த விஷயத்தை அங்குள்ள ஊடகங்கள் பெருமளவில் விவரித்து வந்தன. அது இந்தியாவிற்கும் மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. பொருளாதார ரீதியாக ஒரு நாடு வளர்ச்சியடைவதை ஒருபோதும் நமக்கு ஒரு பிரச்சனையாக பார்க்கவில்லை பாரதம். வங்கதேசம் இந்தியாவுடன் இணைந்து பொருளாதாரத்தில் வளர்ந்து கொண்டிருந்த ஒரு நாடாகும். அந்த வகையில் india வங்கதேசத்தை ஒரு நல்ல நண்பனாகவே பார்த்துள்ளது. ஆனால் அது ஒரு பயங்கரவாத நாடாக மாறுவதை ஒருபோதும் india ஏற்காது. இப்போது சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட இந்த ஆயிரத்து இருநூறு பேர் இந்தியாவிற்கு ஒரு தலைவலியாக மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. அவர்கள் இந்தியாவை குறிவைத்து செயல்பட அதிக வாய்ப்புள்ளது. காரணம், அவர்களில் பெரும்பாலோர் இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்டிருந்தவர்கள்தான். பயங்கரவாத அமைப்புகளில் அங்கங்களான அவர்கள் எதிர்காலத்தில் இந்தியாவிற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாற வாய்ப்புள்ளது. எனவே பாகிஸ்தான் எல்லையை பாதுகாப்பது போலவே வங்கதேச எல்லையையும் பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இந்தியாவிற்கு உள்ளது. அல்லாத பட்சத்தில் india அந்த பகுதியிலும் பெரிய நெருக்கடியை சந்திக்க நேரிடும் எதிர்காலத்தில். எனவே இந்திய படைகள் இப்போது மிகுந்த கவனத்துடன் எல்லைகளை பாதுகாத்து வருகின்றன. மேலும் துரிதகதியிலான பல்வேறு நடவடிக்கைகளை india பங்களாதேஷ் எல்லையில் எடுக்க வேண்டிய அவசியம் இந்த புதிய சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ளது. அதை மிகச்சிறப்பாக நமது அரசும் பெருமைக்குரிய நமது இராணுவமும் செய்வார்கள் என்பதில் சந்தேகமில்லை.